நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கக்கூடிய ஒரு அருமையான கிடேரி மற்றும் இப்போ நீங்கள் ரெண்டாவது வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கைக்கறவை மாடுங்க. ரெண்டுமே லோ பட்ஜெட்டில், கம்மியான பட்ஜெட்டில் நல்ல ஒரு கறவை திறனில் அருமையான மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. அதில் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா கண் இல்லைங்க, கைக்கறவைங்க. மாடு சுழி சுத்தமான மாடுங்க, தப்பான சுழி எதுவும் இல்லைங்க. நல்ல மடியாம்போர்ஸில் தெளிவான மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போது 34 ரூபா மட்டுமே சொல்கிறோங்க. பால் பார்த்தீங்கன்னா ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு 10லேருந்து 12 லிட்டர் வரைக்கும் கறக்கக்கூடிய ஒரு அருமையான மாடு. நல்ல தோல் நைஸில் நம்ம மொட்டை கிடையாது விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ரெண்டாம் நீத்துங்க. மாடு தண்ணி தீவனத்துக்கு அருமையாக இருக்குங்க. நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தண்ணி தீவனம் எடுத்துக்குங்க. மடியாம்போர்ஸும் அருமையாக இருக்கும். பால் நரம்பெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது. மாடு தெளிவான மாடுங்க. மாடு இன்னும் மேய்மேய் இன்னும் நல்ல தீவனம் கொடுத்தா மாடு இன்னுமே நல்ல ஒரு சைஸ் வந்து கூடிய மாடுங்க. அடுத்து ரெண்டாவது பார்க்குற மாடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான மாடுங்க. அதாவது 6 பல் ரெண்டாம் நீத்து கிடையாதுங்க. 6 பல் ரெண்டாம் நீத்து கன்று இருக்குதுங்க. கன்று பார்த்திங்கன்னா காலங்கன்று. கன்று போட்டு ஒரு 15 நாள்லேருந்து 20 நாளைக்குள்ளே இருக்குங்க. கன்று காலங்கன்றுங்க. இந்த மாடும் அப்படி தான் மடியாம்போர் நல்லா ரெட்டை வரி மடியில் நல்லா அருமையான மடியாம்போர்ஸில் பால் ரெண்டு நேரம் சேர்த்து ஒரு 12லேருந்து 14 லிட்டர் பாலில் நல்ல ஒரு அருமையான கிடேரி விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போது 45 ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. அந்த சொல்லியிருக்கிற 45 ரூபா விலையுமே நம்ம கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாமுங்க. கிடேரி அந்தளவுக்கு நல்ல ஒரு ஹைட் வெயிட்டில் அருமையான கிடேரி. விற்பனை விலைங்கிறது 45 ரூபா மட்டுமே சொல்லியிருக்கிறோமுங்க. சொல்லியிருக்கிற 45 ரூபா விலையும் நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். காம்பெல்லாம் பாருங்க, நல்லா 4 3 சொன்ன மாதிரி நம்ம மிஷின்லேயாகட்டும் கையிலையாகட்டும் எப்படி வேணாலும் கறந்துக்கலாமுங்க. அருமையான காம்புங்க. மாடு அதே மாதிரி பிடிக்கிறதுக்கு யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. நல்லா அருமையான குணமான மாடுங்க. தண்ணி தீவனம் அதே மாதிரி நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு மாடு எடுத்துக்குதுங்க. தண்ணி தீவனத்துலேயும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. கன்று காலங்கன்னுங்க. கன்று போட்டு ஒரு 15 நாள் டு 20 நாள் ஆச்சுங்க. இந்த ரெண்டு மாடும் வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ரெண்டுமே கம்மியான பட்ஜெட்டில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. அதாவது லோ பட்ஜெட்டில் மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ஏற்ற மாடாக இருக்கும். அது இந்த மாடெலாம் 45 ரூபா மட்டுமே சொல்லிக்கிறோங்க. என்றைக்கு விற்றாலும் கண்ணு மாடும் நம்ம கறக்கிற லாபம் என்றைக்கு விற்றாலும் இந்த மாடும் கண்ணும் இந்த விலைக்கு விற்றுக்கலாமுங்க. அந்த கண்டிஷனில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குது. முன்னாடி போட்ட கைக்கறவையும் அதே மாதிரி தான் 34 ரூபா சொல்கிறோம். சொல்கிற விலையும் கண்டிப்பாக நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். பால் பார்த்தீங்கன்னா இப்போவே 5 லிட்டர் வருதுங்க. அதாவது ஒரு வேளைக்கு ரெண்டு நேரம் சேர்த்து 10லேருந்து ஒரு 12 லிட்டர் வரைக்கும் கறவை கறக்கலாமுங்க. மாடு இன்னும் தனி தீவனம் கொடுத்தோம்னா மாடு இன்னுமே பார்க்க நல்லா இருங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு.